வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். மோடி எலெக்ஷனுக்கு முன்னாடியே பத்து நாளைக்கு முன்னாடியே இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா இருந்த கிராம வேலைக்கு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு முந்நூற்றி பத்தொம்பது ரூபான்னு ஏற்றி விட்டார். நம்ம அப்பயே கண்டிச்சான், இதெல்லாம் கூட்டக்கூடாது, தேவையில்லை, ஏற்கனவே இந்த திட்டத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு நம்ம குரல் பலமாக எழுந்துக்கிட்டு இருக்க எல்லா பக்கமுமே. ஏன்னா விலைவாசி குறைஞ்சி போச்சு, விலை விவசாய நிலம் குறைஞ்சி போச்சு, விலைவாசியெல்லாம் குண்டக்கு மண்டக்கு ஏறி போச்சு, இன்னும் கொஞ்ச நாள் சாப்பிட்றதுக்கே எதுவுமே வழி இருக்காது அப்படிங்கிற மாதிரி நிலைமை வந்துக்கிட்டு இருக்குன்னு நம்ம சொன்னோம். நீங்கள் மனசாட்சியை தொட்டு காங்கிரஸ்காரன் நம்ம எதுக்கிறதுக்கு காரணமே இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை அத்தை சோம்பேறித்தன திட்டத்தை கொண்டு வந்து நாடை நாசமாகி நீங்கள் விட்டுட்டீங்க. கடைசியில் என்ன ஆயிடுச்சு, எல்லாரும் நூறு நாள் வேலை திட்டத்துக்கிட்டே போவேன், வேற வேலைக்கே போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறேன் மம்புட்டி எடுத்துக்கிட்டு. ஏன்னா சொந்த கதை சோ கதை, நாளைக்கு நடக்க போகிறது நாளை கழிச்சு நடக்க போகிறது எல்லாம் உட்காந்து பேசி நானூறுரூவா வாங்கிட்டு வந்துடுறது. எதுவுமே இல்லை, வேலைக்கு போகிறது மா வாங்கிட்டு வந்துடுறது. நானூறு பேர் பார்க்க வேண்டிய வேலையை ஒரு வருஷம் பார்க்குறாங்க, நூறு நாள் பார்க்குறாங்க. ஒரு நாளைக்கு நானூறு பேர் எங்கள் ஊர்லேருந்து வேலைக்கு போகிறாங்க, நூறு நாள் பார்க்குறாங்க. ஏ எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு பார்த்துங்க. இந்த வேலையை ஜேசிபியை விட்டா ரெண்டு மணி நேரத்தில் தேவை வேலை பார்க்கணும். ரெண்டு மணி நேரத்தில் ஜேசிபிக்கு வேலை. ஜேசிபிக்கு மொத்த காசே நாலு நாள் எட்டாயிரம் ரூபா தான், வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் வேலையே இல்லாத மாதிரியாகவும் இங்கே நாட்டில் வேலையே கிடையாது அப்படின்னு நினைக்கிறது மாதிரியாகவும் எல்லாத்தையும் வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு எல்லாரும் மரத்தடி தூங்கி விட்டு இங்கே வாக்க வேண்டிய வேலை பூரா கரும்பு பட்டு போச்சு, நெல் மகசூல் குறைஞ்சி போச்சு, பருத்தி பிடுங்க ஆள் இல்லை, கருதற்கு ஆள் இல்லை, எல்லாத்துக்குமே நான் சொல்லிட்டோம். வெண்டிக்காய் வைக்கல, சிறுதானியங்கள்லாம் வைக்க ஆள் இல்லாமல் பல பேர் தொழிலை விட்டுட்டே போயிட்டேன், ஆள் கிடைக்காம தெரியுமா, விவசாயத்தை விட்டுட்டே வெளியேறிட்டேன். கடன் கப்பியாகி வெளியேறது வேற, பொதுவாகவே ஆள் கிடைக்கல வெளியேறேன் வேற, தரிசா போட்டு போயிட்டேன். இதுக்கெல்லாம் நீ என்ன கவர்மெண்ட் என்ன பதில் சொல்ற? செஞ்ச தொழிலுக்கு செய்ய முடியலையா, தொடர்ந்து லாபம் கிடைக்கலைனால நாங்கள் உழுதுகிட்டா கிடந்தோம் இல்லையா, நாலு ஆளை வச்சு வேலைக்கு கூப்பிட்டு இந்த நாலு ஆள் வரமாட்டேங்கிறானையா, நான் க ஒத்த காலை நிற்கிறேன் கிராம வேலைக்கே போவீங்க. நான் அடுத்த வாரம் ஆறு மணிக்கு போற கிராம வேலைக்கு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கியா உட்காந்து, எங்கே கிராம வேலை, எங்கன கிராம வேலை, எப்படி என்ன எது இங்கன பேசிக்கிட்டு திட்டம் திட்டேன். இதுக்கு இது என்ன என்ன ராக்கெட் விட போறேன், மும்பிட்டு எடுத்து போய் தூங்க போறேன் கருவ மரத்தடியில, முத நாளே போய் சுத்தப்படுத்திட்டு வர்றானா, இது என் தூரம் எனக்குன்னு எப்படி போகுது நாடு? ஓகே சிந்தனையை மறந்துடுவானையா நாட்டுல, அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டியா நீங்க? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நான் நிப்பாட்ட சொன்னேன் உன்னைய, கவர்மெண்ட் நிப்பாட்டுங்கன்னு சொன்னேன். இப்போ மோடி நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க, இந்த முன்னாடி நிப்பாட்டுனா கெட்ட வேற ஆயிரம் நினைச்சீங்க. இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன் கேளுங்க, நூறு நாள் திட்டத்தை நிப்பாட்டுங்க, விவசாயம் அழிஞ்சு போவோம், எல்லாரும் பசி பட்டினு வந்துக்கிறோம், விலைவாசி கட்டுக்கு மேல போயிடும், நீ கொடுக்கக்கூடிய காசெல்லாம் தூசி மாதிரி பறந்துடும், அதை பார்த்துக்க, வறுமை வந்துடும், பசி வந்துடும், பட்டினி வந்துடும், நாட்டுல ஏழை வாழையில வாழ முடியாத சூழ்நிலைக்கு வந்துடும். ஒரு கிலோ அரிசி அறுபது ரூபாய் இருந்த அறுபது அரிசி இந்த நூறு நாள் வேலை திட்டம் கரெக்டாக என்ன பத்து வருஷம் நடத்துனீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய் ஆயிரும். வாங்க வழி இருக்காது, வாங்க வழி இருக்காது, எல்லாம் செத்து போனியா. ரேஷன் கடையில போட்டால் ரேஷன் கடைக்கு உற்பத்தி வந்தா தானே, ரேஷன் கடைக்கு யார் நெல் போடலைன்னா நெல் குறைஞ்சி வச்சுன்னா எப்படி நீ வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணுவ? இது இது தொடர்ந்து போயிட்டே இருக்கும். இது எங்கன போய் நிற்கும்னு யாருக்குமே தெரியாது. அப்ப தாட்சணிய தன நஷ்டம் இருக்கேன், தாட்சணியம் பார்க்காத நாட்டு மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, குடுக்க குடுக்க வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். நிர்வாகம் பார்க்க வந்திருக்கியா நீ, என்ன தூவி விட்ட போய் வந்திருக்கியா, நிப்பாட்டியா? கம்யூனிஸ்டுக்காரன் பேச்ச கேட்டு நாடை அழிச்சு போடுவாங்க காங்கிரஸ்காரன். திமுக அதுக்கு சால்றா, அவரு சட்டசபையில நேற்று பேசிக்கிறாரு, நாங்க தான் கொண்டு வந்த மாத்தட்டி. ஆஹ் நீங்க தான் கொண்டு வந்து யார் இல்லைங்கிறது, நீங்க தான் நாடை அழிக்க நாத்தங்காவே, நானா நானா இல்லைங்கிறேன், நீங்க தான் கொண்டு வந்தீங்க நாடை அழிக்கிறதுக்கு நாத்தங்கா திமுக.
இதுக்காக அன்னைக்கே விச விதை ஒண்ணு உளுந்து வச்சுன்னு அன்னைக்கே சொன்னாங்க காங்கிரஸ்காரன். கேட்டியாலா? இப்ப காங்கிரஸ்காரன் திட்டம் கொண்டு வர்றேன், திமுக காரன் ஆதரிக்கிறேன், கம்யூனிஸ்டுக்காரன் யோசனை கொடுத்தேன். அறுபது எம்எல்ஏ வச்சுக்கிட்டு மன்மோகன் சிங் காலத்துல எம்பியை வச்சுக்கிட்டு யோசனை கொடுத்தாங்க. மன்மோகன் சிங் இதை கொண்டு வந்த பெரிய நிபுணர், பெரிய பொருளாதார நிபுணர் என்னாங்க. உட்காந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு சம்பளம் கொடுக்குறவன் பேர் பெரிய பொருளாதார நிபுணர். மன்மோகன் சிங் பேரை பத்திலாம் பட்டத்தை எப்படி வச்சிருக்காங்க? யார் யார் உட்காந்துக்கிட்டு தூங்கி காசு வாங்கிட்டு போறானோ அதுக்கு யாரு பிரதமர் வேணா மன்மோகன் சிங், இவரை யாருமே சொல்ல வேணாம். இப்ப என்ன ஆகி போச்சு, இந்த இதை பழக்கத்தை தொடர்ந்துகிட்டே போறேன். இனி மன்மோகன் சிங் பேச்சு பேர் இல்ல, நாடை அழிக்கிறதுக்கு அவன் திட்டம் போட்டு போயிட்டேன். நாடை வாழ வைக்கிறதுக்கு மோடி என்ன செய்வீங்க நீங்க? நான் கேட்கக்கூடிய முதல் திட்டத்தை பாட்டியா ரத்து பண்ணியா எல்லாரும் கூலி வேலை போடுங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? இங்க கரும்பு பூரா இங்க வாடி போய் கிடக்கு, விவசாயத்துக்கு ஆள் இல்ல, தண்ணி வேண்டிக்கு ஆள் இல்ல, போர் போடுவானா, ஆளை பிடிப்பானா, வாங்கின கடனை கட்டுவானா, கரும்பு வெட்டி விடுவானா, இல்ல கருதை இருப்பானா, அப்படியே கடனை உடனே வாங்கி கருதை இருக்கிறது பருத்தி ஈர்த்து போட விட்டுட்டு வர்றதா அப்படி சொல்லுங்கப்பா. இனி வாழ வழியிலே நீ எங்களுக்கு வாழ வழியிலே நீ தேவையில்லாத ஒரு சிந்தனையை கொடுக்குற. இங்க வேலை பார்க்கற ஆள் இல்லையா? அறுபது கோடி வேலை இருக்கான், அறுபது கோடி வேலை இருக்கு, வேலை பார்க்கவே ஐம்பத்தஞ்சு கோடி தான் இருக்கான். ஐம்பது அஞ்சு கோடி வேலை டைட்டா இருக்கு, பற்றாக்குறையா இருக்கு. இப்படி இருக்கும் சூழ்நிலை வச்சுக்கிட்டு நீ நூறு நாள் வேலை திட்டம் போறேன், நான் நூத்தம்பது நாள் வேலை திட்டம் போறேன். அதனால மோடிக்கு உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அறிவுரையா சொல்லிக்கிறேன், வேணாம் இந்த திட்டம் வேணாம், ஆபத்து. இந்த திட்டம் எல்லாரையும் ஆபத்து, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அறிஞ்சவன் அறியாதவன் எல்லாத்துக்கும் பெரிய ஆபத்தா வந்துக்கிறோம். உடனே நிப்பாட்டுங்க, சீவை போட்டு உடனே எல்லாத்தையும் வெட்டி விடுங்க, போறேன் எங்க வேணா வேலைக்கு போட்டோம், விவசாய வேலைக்கு போட்டோம். கம்மா குல கருவ மரத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நானூறு முந்நூறு ஏலமா வர்றீங்க நானே, இது நல்லா இல்ல பாத்துக்க.